நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசன் அவர்கள் சற்றுமுன் ஆடுதுறையில் பேசியது.
இந்த கூட்டத்தில் இத்தனை பேர் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி. இங்கு வந்த பிறகு சொன்னார்கள், இதற்கெல்லாம் அடிப்படையில் பின்னணியிலே இந்த ஊரிலே ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய பெருந்தலைவர் திரு மா க ஸ்டாலின் அவர்தான். அவர் காரணமாகவும் மக்கள் திரண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்காக எனக்கு உங்களை பாராட்டுகிறேன். நான் விவேகானந்தரை குறித்து ஓரளவுக்கு தெரிந்தவன். ஆனாலும் கூட சமீபத்தில் சுவாமிஜி தொலைபேசி மூலமாக எனக்கு ஒரு தகவல் சொல்லும்போது அந்த செய்தியே எனக்கு புதிதாக இருந்தது. சுவாமி விவேகானந்தர் kumbakonamத்துக்கு வந்திருக்கிறார், kumbakonamத்தில் சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்கிறார். அது முக்கியமல்ல, அந்த சொற்பொழிவு நிகழ்த்திய நாள் சரியாக இன்றைக்கு நூத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி இருபத்தஞ்சு நூறு நூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக. என்ன ஒரு மகிழ்ச்சி! அதிலும் குறிப்பாக முதன் முதலாக இந்த kumbakonam நகரில் தான் உரை நிகழ்த்தும் பொழுது arise, awake, stop not till the goal is reached. அதாவது எழுமின், விழுமின், குறிசாரும் வரை நில்லாது செல்மின். இந்த வாசகத்தை இங்குதான் அவர் சொன்னார், உச்சரித்தார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், இந்த வாசகம் இருக்கிறதே, kumbakonamத்திலே சுவாமிஜி அவர்கள் சொன்ன இந்த வாசகம் நாடு முழுவதும் விவேகானந்தர் என்ற உடனேயே நினைவுக்கு வரக்கூடிய வாசகங்கள் இவைகள். எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. ஆனால் ஒரு சில பேருக்கு சந்தேகம் வரலாம். இயற்கை சந்தேகம் வருவது என்பது எப்போதுமே நல்லது. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கிறது? எழுமின், arise, awake, stop not, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கிறது? இந்த நாடு முழுக்க பெரிதாக இந்த வாசகத்தை கொண்டாடுகிறார்கள் என்று சில பேர் கேட்கலாம். சொன்னது யார் என்பதால் வாசகத்துக்கு முக்கியத்துவம் வருகிறது. யார் சொன்னார்கள் என்பதை வைத்துத்தான் இந்த வாசகத்துக்கு முக்கியத்துவம், மதிப்பு. நான் சொன்னால் சாதாரண வார்த்தை, பெரியவர்கள் சொன்னால் அது மந்திரம். அதுபோல சொன்னது யார்? விவேகானந்தர். அதனால் இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது.
என்ன எழுமை என்றால் என்ன? தூங்கிட்டு இருக்கான் ஒரு ஆள், அவனை எழுப்புறான், எழுந்திருப்பா எழுந்துரு. இது சாதாரணமா எல்லார் வீட்லையும் எல்லாருமே செய்யறதா. இந்த எழுந்துரு எழுந்துருன்னு சுவாமி விவேகானந்தர் சொன்னாலும் முக்கியம் எடுத்த அப்படி இல்லை. சுவாமி விவேகானந்தர் சொன்ன அந்த எழுமை என்கின்ற வார்த்தை ஏதோ உறக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறவனை பார்த்து நீ எழுந்திருப்பா என்று சொன்ன சாதாரண வாசகம் அல்ல. அவனுடைய உள்ளுணர்வை எழுப்ப வேண்டும் என்பதற்காக ஒன்று சொல்கின்றேன். நான் வந்து சில முகாம்கள்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நான் சார்ந்த இயக்கத்தின் சார்பாக. அந்த முகாம்ல ஒரு முப்பது நாள் முகாம், எல்லாரும் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணும். யாருக்குமே அந்த பழக்கம் இல்லைங்கிறதுனால ரொம்ப பேருக்கு அந்த பழக்கம் இல்லை, கொஞ்சம் சிரமப்படுவாங்க, எழுந்து சில பேர் எழுந்துருவாங்க. அவன் எழுப்புற வேலை எனக்கு, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா வார்டன் வேலை. நான் அவனை போய் எழுப்புறதுக்காக என்னென்னமோலாம் தந்திரங்கள்லாம் பண்ணியிருக்கேன். தூக்கத்திலிருந்து எழுப்புறதுங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் நாளைக்கு சோதனை செய்து பாருங்கள். ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கார், அவர் பேரு சுவாமிநாதன் வச்சுங்க, உதாரணத்துக்காக. நீ அவர்கிட்ட போய் கிருஷ்ணாமே எழுதுரு, அந்த கிருஷ்ணசாமி தூங்கி கொண்டிருக்கிறவனுக்கு நீ சொல்றது காதிலே விழாது. இல்ல, அவன் கிருஷ்ண சுவாமிநாதன் காதிலே விழாது. ஆனா அதே நேரத்துல வாசல்ல யாரோ ஒருத்தர் மெதுவா, இந்த சுவாமிநாதன் ஒருத்தர் வீடு இதுதானே, ரொம்ப மெதுவா இங்க படு தூங்கி இருக்கிறவனுக்கு டப்புன்னு முழிப்பு வந்துடும். உன்னுடைய பெயரை சொன்னால்தான் உனக்கு முழிப்பு வரும், புரியுதா? அதை விட நீ சத்தம் போட்டு நீ பக்கத்துல வேற எந்த பேர் சொன்னாலும், ராமசாமி, சீனிவாசா, என்ன சொல்லு ஒண்ணு கேட்காது. அவனுக்கு அவனுடைய பேர் இருக்கிறது, அந்த பேர் சொன்ன பிறகுதான் விழிப்புணர்ச்சி வரும். இது சாதாரணமா நீங்க அமல்படுத்தி பாருங்க. எங்கோ வாசல்ல ஒரு ஆள் மெதுவா கேட்பான், அந்த சுவாமிநாதன் ஒருத்தர் வீடு இங்கதானே அப்படின்னா இங்க தூங்கி இருக்கிறவன் பக்கத்துல ட்ரம் அடிச்சு சொல்ற மாதிரி கத்தி கிருஷ்ணாமி கிருஷ்ணாமி கத்தினா எழுந்திருக்காத ஆளு. அங்க சுவாமிநாதன் ஏதோ காதுல விழுந்த மாதிரி எழுந்துருவான். யார் வாசல்ல யார் பாரு அப்படின்னு. விவேகானந்தர் சொன்ன எழுமை என்பது உனக்காக அல்ல, எனக்காக அல்ல, இந்திய தேசத்துக்காக, பாரத தேசத்துக்காக சொன்ன வாசகம். எழுந்திருக்க, அரைஸ். இந்த பாரத தேசம் எழுந்திருக்க வேண்டுமானால் இந்த தேசத்தினுடைய பேர் என்ன, அதை சொன்னால்தான் எழுந்திருக்கும்.
திருவிக்கா அவர்கள் எழுதுகிறார், நம் நாட்டுக்கு பரத நாடு என்று பெயர். திருவிக்கா எந்த பரதன்? சகுந்தலையின் மகன் பரதன் என்பர் சிலர், அது வேறொரு பரதன் என்பார்கள் சிலர். இவனாயுதமாக அவனாயுதமாக வேறு எவனாயுதமாக, ஆனால் இந்த தேசத்துக்கு பெயர் பாரத தேசம். இது திருவிக்க எழுத வாசகம் சொல்றாங்க. நம்முடைய பெரிய புராணங்கள் அதில் எடுத்து பார்த்தா விஷ்ணு புராணம்னு ரொம்ப தொன்மையான புராணம். அதுல நம்ம தேசத்துக்கு பேர் எழுதியிருக்கு, ரெண்டு பேர் குறிப்பிட்டிருக்கு. விஷ்ணு புராணம் என்ன சொல்றாங்க? ஹிமாலயம் சமாரப்ய யாவத் இந்து சரோவரம் தம் தேவ நிர்மித்தம் தேசம் இந்துஸ்தானம் பிரதக்ஷதி. நான் சொல்லல, இப்ப இருக்கிற எந்த தலைவர்களும் அறிஞர்களும் துறவிகளும் சொல்லல. மிக தொன்மையான காலத்தில் விஷ்ணு புராணத்தில் ஹிமாலயம் சமா எல்லையே குறிப்பிட்டிருக்கு. ஹிமாலயம் சமாரபிய, இமயமலை தொடங்கி யாவது இந்து சரோவரம், இந்து மகாசமுத்திரம் வரையில் தம் தேவ நிர்மித்தம் தேசம், ஆண்டவனால் படைக்கப்பட்ட இந்த தேசம், அது பேர் என்ன? இந்துஸ்தானம் பிரதக்ஷதி தெரிகிறது. அதே மாதிரி இன்னொரு புராணமும் சொல்லியிருக்கு. உத்தரம் யத் சமுத்திரஸ்ய ஹிமாத்ரேச்சைவ தட்சிணம் வருஷம் தத் பாரதம் நாம பாரதி எத்திர சந்ததி. அந்த புராணம் என்ன சொல்றது? அவங்களுடைய எல்லையை தான் சொல்றான். உத்தரம் யத் சமுத்திரம், உத்தரம்னு வடக்கு, உத்தரம் யத் சமுத்திரஸ்ய வடக்கிலிருந்து சமுத்திரம் வரையில், உத்தரம் யத் சமுத்திரஸ்ய ஹிமாத்ரேச்சைவ தட்சிணம், இமயமலையிலிருந்து தென்பகுதி வரையில் தெரியக்கூடிய இந்த பகுதி இருக்கிறது. ஹிமாத்ரேச்சைவ தட்சிணம் வருஷம் தத் பாரத. வருஷம்னா நிலப்பரப்பு, பெரிய நிலப்பரப்பு, அதுக்கு பேர் வருஷம். தேசம்னு வச்சுக்கோங்க. வருஷம் தத் பாரதம் நாம, இந்த தேசத்துக்கு என்ன பேருன்னா பாரதம்னு பேர். அதோட நிக்கல, இந்த பாரத நாட்டை சேர்ந்தவனுக்கு என்ன பேருன்னா பாரதி எத்திர சந்ததி. இந்த சுப்பிரமணிய பாரதியை தன்னுடைய பேருக்கு பின்னால பாரதின்னு போட்டிருக்காரு. அந்த பாரதிக்கு சரியான மொழிபெயர்ப்பு என்னவென்றால் இந்தியன் அர்த்தம். பாரதிங்கிறது ஒரு தமிழ்ல ஒரு பேர்.